ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பணம்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, இந்த பணத்தை நாம எப்படி சம்பாதிக்கிறது. ரெண்டாவது விஷயம், இந்த அப்படி நம்ம சம்பாதிச்ச பணத்தை எப்படி பல மடங்கா பெருக்கி அதை சேமிச்சு வைக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். இந்த பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கணும், இந்த பணத்தை எப்படி பல மடங்கா சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்துல அதற்கான வழிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய கிஃப்ட் தானே. அது என்ன புத்தகம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, the richest man in Babylon. தமிழ்ல சொல்லணும்னா பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரர் அப்படிங்கிற இந்த புத்தகத்துலதான் பணத்தை பத்தின எல்லா விஷயங்களும் 5 விதிகளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இந்த புத்தகத்துல இருக்கிற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்மளோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Priyasankar thoughts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி பாபிலோன்ல ஒரு மிகப்பெரிய பணக்கார தந்தை ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா நிறைய மகன்கள் இருக்காங்க. அவருக்கு நிறைய சொத்துக்களும் அதிகமா இருக்கு. இப்போ பாபிலோனோட சட்டப்படி என்னன்னா, பெற்றவர்கள் கூட எந்த பிள்ளை வந்து கடைசி வரைக்கும் இருக்கோ அந்த பிள்ளைக்கு தான் சொத்தை வந்து எழுதி வைக்கணும் அப்படிங்கறதான் படி. அவர் கூட இருக்கிறது இப்போ யாருன்னா அவருடைய மூத்த பிள்ளை மட்டும்தான் அவர் கூட வந்து இப்ப இருக்கான். இப்ப இவனுக்கு நம்ம கூடயே இருக்கிறதுனால இவனுக்கு வந்து சொத்தை எழுதி கொடுக்கறதுல அந்த தந்தைக்கு மனசு இல்ல. நான் சேர்த்து வச்ச இந்த பணத்தை எவன் ஒருவன் வந்து பல மடங்கா பெருக்கிறானோ அவனுக்கு தான் தன்னோட சொத்தை எழுதி வைக்கணும் அப்படிங்கறதுதான் அவருடைய நிபந்தனையா இருக்கு. இப்போ அவருடைய மகனை வந்து கூப்பிடுறாரு. நான் உங்ககிட்ட 2 பைகள் வந்து தரேன். இந்த பைகள்ல ஒரு பை நிறைய தங்க காசும் இன்னொரு பையில நான் கற்ற என்னுடைய அனுபவ பாடங்களும் இருக்கு. இந்த 2 மூட்டையுமே நீ எடுத்துக்கோ, ஏதாவது ஒரு தொழில் வந்து செய்யி. அப்படி தொழில் செஞ்சு இந்த பணத்தை பல மடங்கா நீ பெருக்கு. அப்படி பெருக்கினேனா உனக்கு என்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் நான் எழுதி தரேன். இல்ல அப்படின்னா இங்கேயே ஒரு பொது சொத்தா நான் எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்ட மகன் உடனே இதுக்கு சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறான். தந்தை சொன்னபடி அந்த 2 மூட்டைகளையும் எடுத்துக்கிட்டு பாபிலோன்ல ஒரு மிக சிறந்த வர்த்தக நகரத்தை பார்த்து அங்க போகலான்னு முடிவு பண்ணி அவன் பயணம் மேற்கொள்றான். வந்து போக ஆரம்பிச்சு ஒரு வருடம் ஆயிடுச்சு, 2 வருடம் ஆயிடுச்சு, 3வது வருட முடிவுல வந்து திரும்ப வீட்டுக்கு வந்து வர்றான்.
மகன் வர்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே தந்தை ரொம்ப சந்தோஷப்பட்டு மகனை வரவேற்கிறதுக்காக நிறைய வந்து வரவேற்பு விஷயங்கள்லாம் பண்றாரு. நிறைய பேருக்கு வந்து விருந்து உபசரிப்பு வந்து பண்றாரு. நிறைய பேர் விருந்துக்காக வந்திருக்காங்க. அந்த விருந்து உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு நடுவுல ராஜா ராணி மாதிரி தந்தையும் அவருடைய மனைவியும் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ தன்னுடைய மகனை வந்து கூப்பிட்டு, வாப்பா, நான் வந்து 2 மூட்டை உனக்கு கொடுத்தேன், அதெல்லாம் வந்து தொழில் பண்ணி நீ ரொம்ப பல மடங்கா நீ பெருக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க. அதை கேட்டதும் மகன் நான் வந்து பயணம் மேற்கொண்டதுல இருந்து திரும்ப வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நடந்த விஷயத்த ஒரு கதையா சொல்றதுக்கு ரெடியா இருக்கான். இப்போ அவன் என்ன கதை சொல்ல போறான்னு கேட்க நீங்களும் ரெடியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ அவன் பயணத்தின் போது அவன்கிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு மூட்டை நிறைய தங்க காசுகள், இன்னொரு மூட்டை நிறைய அவனுடைய தந்தை கொடுத்த அனுபவ பாடங்கள். அவனுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாம் எது? அவனுடைய ஒரு மூட்டையிலிருந்த தங்க காசுகள் மட்டும்தான். இந்த தங்க காசுகள் நிறைந்த மூட்டையிலிருந்து கால்வாசி பணத்தை எடுத்து அவனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டான். இப்போ இருக்கிறது அதுல ஒரு முக்கால் இதுதான் இருக்கு. இப்போ போற வழியிலேயே, பயணம் மேற்கொண்டு போற வழியில ஒரு 3 பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, பக்கத்து ஊர்ல மின்னல் வேகத்துல ஓடக்கூடிய ஒரு குதிரை ஒண்ணு இருக்கு. இந்த குதிரை எவன் ஒருவன் வச்சிருக்கானோ அவன் தான் வந்து பெரிய வியாபாரியா இருப்பான் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டோடனே அவனுக்கு, நாம தானே பெரிய வியாபாரியாயி நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு வந்திருக்கோம், அப்ப இந்த குதிரை நம்ம கிட்ட தானே இருக்கணும், எப்படியாச்சும் இந்த குதிரையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருது. இதனால என்ன பண்றான், அந்த 3 பேரையும் பார்த்து இந்த குதிரையை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஆரம்பத்துல அவங்க எல்லாரும் முடியவே முடியாதுன்னு தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவனை கையோட கூட்டிட்டு போய் அந்த குதிரையும் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ அவங்கிட்ட இருந்து இன்னும் கால்வாசி பணம் காலி ஆயிடுச்சு. இப்போ அவங்கிட்ட இருக்கிறது இன்னும் அரை மூட்டை தங்க காசுகள் மட்டும்தான். மின்னல் வேகத்துல ஓடுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த குதிரை மின்னல் வேகத்துல எல்லாம் ஓடுற எந்த குதிரையுமே கிடையாதுங்க. அது சாதாரண குதிரையை விட ரொம்ப ஒரு சோம்பேறி, ஒரு நோயாளி குதிரையா தான் இருக்கு. உடம்பு சரியில்லை போல, அதனாலதான் இந்த குதிரை ஓடவே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்காக நிறைய வந்து செலவு பண்ணி அவன் வைத்தியம் பாக்குறான். அப்படி வைத்தியம் பார்த்ததுல அவங்கிட்ட இருந்து இன்னும் கால்வாசி பணம் காலி ஆயிடுச்சு. இப்போ அவங்கிட்ட இருக்கிறது வெறும் கால்வாசி பணம் மட்டும்தான். இப்பதான் அவனுக்கு தோணுது, உண்மையாவே இந்த குதிரை வந்து மின்னல் வேகத்துல ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த குதிரையை வாங்கி கொடுத்த 3 பேரும் சரி, இந்த குதிரையை வித்தவனும் எல்லாரும் கூட்டாளிங்க, இவனோட பணத்தை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வருது. வேற என்ன பண்றது, இந்த குதிரையை நம்ம வச்சிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட இனாமா அந்த குதிரையை வந்து கொடுத்துடுறான். அதுக்கப்புறம் இருந்த கால் பங்கு பணத்தை வச்சு நாம ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்பதான் அவனுக்கு ஒரு ஆலோசனை கிடைக்குது. என்னன்னா, பக்கத்து ஊர்ல ஒரு முதியவர் அவருடைய முதிர்வு காரணமா அவர் நடத்திட்டு இருந்த ஒரு பெரிய கடையை வந்து விக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்றான். அப்ப கடையை வாங்கணும்னா அந்த கடை வந்து பெரிய கடை, அதை நான் எப்படி தனி ஒரு ஆளா வந்து செய்ய முடியாது, அதுக்கு நிறைய வேலையாட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கு அவன் நண்பன் சொல்றான், நீ வந்து இந்த கடையை வாங்கு, உன் கூட இருந்து உன்னோட வேலையை நான் பாதியா பகிர்ந்துகிட்டு நானும் வந்து கூட இருந்து உனக்கு நான் வேலை செய்யறேன் அப்படின்னு வந்து சொல்றான். சரி, இவன் பேச்சை கேட்டுட்டு இவனும் வந்து ஓகே அப்படின்னு சொல்றான். இந்த நண்பன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு பயணத்தின் போது கிடைத்த நண்பன். இவனும் வந்து பாபிலோனை சேர்ந்தவன் தான். இவனுடைய அப்பாவும் பெரிய பணக்காரர் தான். சரின்னு சொல்லிட்டு அவன் போய் வந்து கடையை வாங்கிடுறான். கடையை வாங்கினதுக்கு அப்புறம் வந்து வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருக்கான். அவனோட தொழில்ல நான் பாதியா நின்னு நான் எல்லா வேலையும் பாக்குறேன்னு சொன்னான் பாத்தீங்களா ஒரு நண்பன். அவன் வந்து சரியான சோம்பேறி, எந்த வேலையுமே செய்ய மாட்டான். அப்படிப்பட்டவனை நம்பி கடையை வாங்கிட்டு அவனுக்கு இப்போ கடையை நடத்த முடியாம கடை வந்து ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. இவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, வந்த விலைக்கு வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். அதனால வந்த விலைக்கு வித்துடுறான். இப்ப அவன் கையில காசே இல்ல. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகழுகையா அவனுக்கு வருது. இப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, அவங்க அப்பா கொடுத்த அனுபவம் நிறைந்த புத்தகம் ஞாபகம் வருது. இப்பதான் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான்.
அதுல ஃபர்ஸ்ட் அது என்ன போட்டிருந்தது அப்படின்னா, நீ எவ்வளவுதான் பணத்தை வந்து சம்பாதிச்சாலும் உன்னை ஏமாத்துறவங்களும் சூழ்ச்சி பண்றவங்களும் உன்னை சுத்தி தான் இருப்பாங்க. நீ எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சூழ்ச்சி பண்றவங்க கிட்ட ஏமாத்துறவங்க கிட்டையும் மாட்டிக்கிட்டனா உன்னோட பணத்தை காப்பாத்தவே முடியாது அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு நீ செல்வம் உடையவனா இருந்தாலும் தனக்கு முழு விவரம் தெரியாத ஒரு தொழில்ல, திறமையான வேலைக்காரர்கள் இல்லாத ஒரு தொழில்ல பணத்தை கொண்டு நீ போட்டேன்னா அது ரொம்ப விரைவிலேயே காலியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. விஷயம் வந்த உடனேயே இப்ப அவங்க அம்மா அப்பா கிட்டதானே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அப்போ நீ எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இப்ப நீ வெறுங்கையோட வந்து நிக்கிற அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து இது கேக்குறாங்க. இவன் வந்து எதையுமே வந்து கண்டுக்கல. அவன் ரொம்ப தைரியமா அவன் நின்னுட்டு இருக்கான் மீத கதையவும் சொல்றதுக்கு. இப்போ மீத கதையும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த ரெண்டு விஷயத்தை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அனுபவ பாடத்தை நம்ம படிச்சிருந்தோம்னா நமக்கு இவ்வளவு பெரிய தப்ப நம்ம செஞ்சிருக்க மாட்டோமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அழுகழுகையா வருது. மேலும் வந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இப்ப என்ன அதுல எழுதியிருக்கு அப்படின்னா, நீ எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் 10ல ஒரு பங்கு பணத்தை உன்னோட எதிர்காலத்துக்காக முதலீட்டுக்காக நீ எடுத்து வை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பணம் வந்து புத்திசாலிகளைத்தான் வந்து போய் சேரும். திறமையான வேலைக்காரர்களை வைத்து எவன் ஒருவன் தொழில் செய்வானோ அவன் கிட்டதான் இந்த பணம் போய் சேரும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்துச்சு. அடுத்த விஷயம் என்னன்னா, இப்படி பாடுபட்டு சேர்த்த பணத்தை உன்னை சுத்தி இருக்கிற புத்திசாலிகளை வந்து பார்த்து கத்துக்கிட்டு சுற்றி இருக்கிற அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட அறிவுரை கேட்டு நீ முதலீடு செஞ்சேன்னா அந்த பணம் பெருகும் அப்படின்னு வந்து எழுதப்பட்டிருக்கு. எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றான், அவனுக்கு ரொம்ப அழுகழுகையா வருது. நம்ம இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டோமே, முடியல. அவன் ரொம்ப அழுகழுகையா அவனுக்கு வருது. என்ன பண்றான் இப்ப அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து வேலைக்கு போறான். அப்ப வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறான். சேர்த்து வச்ச பணத்தை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொழில் பண்றான். இப்போ வந்து தொழில் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வந்து 10ல ஒரு பங்கு வந்து பணத்தை வந்து நிறைய வந்து சேர்த்து வைக்கிறான். இப்படி சேர்த்து வச்ச பணத்தை இந்த ஊர்ல இருக்கிற அவன் பக்கத்துல இருக்கிற அனுபவம் நிறைந்த ஒருத்தர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கிறான். இப்படி ஆலோசனை கேட்டு அவங்க ஆலோசனையில இருந்து அவனுக்கு எது கரெக்டுன்னு போடுதோ அந்த விஷயத்த வந்து மனசுல வச்சுக்கிட்டு ஒரு தொழில்ல போயிட்டு இந்த பணத்தை எல்லாத்தையும் அந்த தொழில்ல வந்து போடுறான். தொழில்ல போட்டோன்னே அது கொஞ்ச காலத்துல அந்த பணம் வந்து பல மடங்கா வந்து பெருகுது. இப்படி பெருகுன பணத்தை அவர் கொடுத்தது ஒரு மூட்டை வந்து தங்கம், ஆனா அவனுக்கு பெருகுனது 5 மூட்டை பணம் வந்து அவன் வந்து பெருக்கி வந்து அவங்க தந்தைக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறான். இப்போ இந்த கதையை பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கு என்ன முக்கியம், எது தேவை?
நமக்கு பணமும் தேவை, அனுபவமும் தேவை. இந்த ரெண்டு விஷயம் இருந்தா மட்டும்தான் நம்மளால நம்ம சேமிச்சு வச்ச பணத்தை கடைசி வரைக்கும் பாதுகாத்து நம்மளோட வருங்கால தலைமுறைக்கு கொடுக்க முடியும் இல்லையா? இந்த கதையில உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.